Hey guys, welcome back to my channel Sriharivlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ரோட்டுக்கடை காளான் மசாலா வீட்டிலேயே எப்படி சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்றத பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி முட்டைக்கோஸை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சாப்பர் இருந்தால் கூட சாப் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா மைதா மாவு, அதுக்கப்புறமா தனி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் ரெண்டுமே எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டைக்கோஸை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதில் மைதா மாவு சேர்த்துக்கோங்க. மைதா மாவு சேர்த்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற தனி மிளகாய்த்தூள் அப்புறமா மஞ்சள் தூள் ரெண்டையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சதுக்கப்புறமா இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாம். பொரிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு துண்டு புளி போட்டிங்க அப்படின்னா எண்ணெய் இழுக்காமல் இருக்கும், அதுக்காக. இப்போது சின்ன சின்ன பால்ஸாக போட்டு இதை நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. பொரிச்சு எடுத்ததுக்கப்புறமா இதை சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸாக பிச்சு போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிச்சு போட்டுக்கோங்க. பிச்சு போட்டதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொத்தமல்லி, அப்புறமா மட்டன் மசாலா, அதுக்கப்புறமா கார்ன்ஃப்ளவர் மாவு. இப்போ வாங்க எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் நாம் எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸ், தக்காளி சாஸ் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஹாஃப் ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்ததுக்கப்புறமா கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணியில் கரைச்சி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து கலர் இருக்காது. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த ஒரு ஃபுட் கலருமோ கலர் பொடியோ சேர்க்கவே இல்லை. ரொம்பவே நேச்சுரலாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சுருக்கோம் அப்படின்றதுனால கலர் ரொம்ப வராது, ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நாம் எடுத்து வச்சுருக்கிற அந்த முட்டைக்கோஸை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இறக்கிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட ரோட்டுக்கடை காளான் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போது அது மேலே கொஞ்சமாக பெரிய வெங்காயத்தை தூவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிடலாம். தூவிட்டு இப்போ சர்வ் பண்ணிடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அதே சமயம் நம்ம ஃபாஸ்ட் ஃபுட் கடையில் வாங்குற மாதிரியே சேம் டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.